அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
மீன் வெட்டுற கத்தி வந்து உடஞ்சிருச்சு. அதனால் இப்போ மீன் வெட்டுற கத்தி இல்லை. சரி, மீன் வெட்டனா கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். அதான் இந்த சின்ன கத்தியை வந்து கல்லில் போட்டு நல்லா தேய்ச்சி நல்லா பதம் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன மீன் இன்னைக்கு?
இன்னைக்கு மீன் என்னென்னா நல்லா சூரத்துண்டு, சூரத்துண்டு தான் வாங்கியிருக்கோம். தான் சின்ன மீனாக சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. அதனால் இன்னைக்கு பெரிய மீன் வாங்கியாச்சு. இந்த சூரத்துண்டு வந்து நூறுரூபா. பாதியை குழம்பு வைக்க போகிறேன், பாதியை பொரிக்க போகிறேன். ம் இப்போ ஓரளவு கட் பண்ணிடலாம். அழகாக கட் பண்ணுது கத்தி. இந்த மாதிரி கட் பண்ணலைன்னா நம்ம ரோட்ல எல்லாம் இருக்கும்ல கருங்கல், ஒரு கல்லை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணோன்னா நல்லா ராவி விட்டோன்னா சூப்பராக கட் ஆகும். மீனோட தோல் இருந்துச்சுன்னா குழம்பு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தோல் எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு இனி கட் பண்ணி எடுத்துடலாம் பீஸ் பீஸாக. ஃபஸ்ட்டு தோலை எல்லா பீஸ்லையும் எடுத்துருவோம். இது சாதா சூறை தான். வெள்ளை சூறைனா இந்த கருப்பு பீஸ் இருக்காது. மீனில் கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்காது வெள்ளை சூறையில். இதில் வந்து அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கட் பண்ணிடுவோம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே இருக்கட்டும்.